இன்றைய காலையிலிருந்து இந்திய ஊடகங்களில், குறிப்பாக தமிழ்நாட்டு ஊடகங்களில் ஒரு விஷயம் பரபரப்பாக பேசப்படுது. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்துக்கும் டென்மார்க்கில் வார சனிக்கிழமை ஒரு அஞ்சலி நிகழ்வு, வீரவணக்க நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. கடந்த சில நாட்களாகவே இது சம்பந்தமான விஷயங்கள் பேசப்பட்டு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை கூட உருவாக்கி இருந்தது. இப்போ அந்த சர்ச்சையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிற மாதிரி வேலுப்பிள்ளை மனோகரன் அவர்கள், தலைவரோட அண்ணன், ஒரு காணொலியை தந்தி தொலைக்காட்சிக்கு அனுப்பி வச்சிருக்கிறாரு. தந்தி தொலைக்காட்சியில் அன்றைக்கு ஒரு நேரலை நிகழ்ச்சி, ஒரு விவாதம், காரசாரமான விவாதம் கார்த்திக் மனோகரனுக்கும் காசி ஆனந்தனுக்கும் இடையில கூட நடத்தப்பட்டிருந்தது. அது தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விவாதம். அதில் சொல்லப்பட்ட விஷயங்களையும் இதுக்கு பின்னால் இருக்கிற சில விஷயங்களையும் பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். வேலுப்பிள்ளை மனோகரன் அவர்கள், தலைவருடைய அண்ணன், இன்னைக்கு தந்தி தொலைக்காட்சிக்கு வந்து ஒரு காணொலி அனுப்பி வைக்கிறாரு. அதில் ரெண்டு மிக முக்கியமான விஷயங்கள் சொல்லப்படுது. வர சனிக்கிழமை 18ஆம் திகதி டென்மார்க்கில் மதியம் 2 மணிக்கு ஒரு வீரவணக்க நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இதில் வந்து வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுக்கும் அவருடைய மனைவி மதிவதனி, 3 பிள்ளைகள் சார்ல்ஸ், பாலச்சந்திரன், துவாரகா, மொத்தம் 5 பேருக்கு வீரவணக்கம் செலுத்துறதுக்கான நிகழ்வை வந்து நாங்கள் ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். இதில் பொதுமக்கள் எல்லாருமே கலந்து கொள்ள முடியும் என்ற அழைப்பு அவரால் விடுக்கப்பட்டிருக்கு. அண்ணன் என்ற முறையில் அவர் அந்த அழைப்பை விடுத்திருக்கிறாரு. இந்த வீரவணக்கம் எதுக்காக செய்யப்படுதுன்றதுக்கான ஒரு நியாயம், விளக்கம் கூட அந்த காணொலியில் அவரால் சொல்லப்பட்டிருக்கு. அவர் சொல்றாரு, எதிர்காலத்தில் வந்து தலைவரோட வாழ்க்கையை பிழையா சித்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாக முடியும். அந்த குடும்பத்தினுடைய, தலைவரோட குடும்பத்தினுடைய கதை 2009ஆம் ஆண்டுலேயே முடிஞ்சது. 2009 தன்னுடைய மண்ணில் தன்னுடைய மக்களுக்காக தன்னுடைய இன்னுயிரை அவர் தியாகம் செஞ்சிருக்கிறாரு. இதுக்காக வீர வணக்க நிகழ்வை நாங்கள் ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். தலைவரோட பேரை பயன்படுத்தி இனி யாருமே மோசடி செய்யக்கூடாது. அந்த மோசடி கும்பலை மக்கள் அடையாளம் கண்டுகொள்றதுக்கு இந்த நினைவஞ்சலி இல்லாட்டி வீர வணக்க நிகழ்வு உதவியாக இருக்கும் என்ற அடிப்படையில் தான் இதை ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம் என்று சொல்லி ஒரு விளக்கம் அவரால் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கு முதல்லயே இந்த அறிவிப்பு வெளியாகி இருந்தது. இதை வந்து ஒரு தரப்பு ஆதரித்தாலும் கடுமையான விமர்சனங்கள் கூட மக்கள் மத்தியில் இருக்குது. இதை ரெண்டு விதமாக பார்க்க முடியும். முதலாவது ஆதரிக்கிறவர்கள் சொல்கிற விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த வீரவணக்க நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட வேண்டியது, நடத்தப்பட வேண்டியது கட்டாயமானது. தலைவர் உயிரோடு தான் இருக்கிறாரு, இருக்கிறாரு, வருவார் வருவார் என்று சொல்லி அவர் எங்கேயோ ஒளிஞ்சு கொண்டு மறைஞ்சு வாழ்றாரு என்ற மாதிரியான பிம்பத்தை ஏற்படுத்தி அவமானப்படுத்துகிற மாதிரி, கொச்சப்படுத்துகிற மாதிரியான ஒரு செயற்பாடு முன்னெடுக்கப்படுது. இதை தவிர பல நாடுகளில், மேற்குலக நாடுகளில், ஐரோப்பிய நாடுகளில் தலைவர் குடும்பத்தோட உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லி சொல்லப்பட்டு நிதி சேகரிப்பு திட்டங்கள், நிதி மோசடி நடவடிக்கைகள் வந்து கடந்த காலங்களில் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இது மறைக்க வேண்டிய விஷயம் கிடையாது, எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அப்போ இதை தடுக்கிறதுக்கும் இது உதவியாக இருக்கலாம் என்று சொல்லி சொல்லப்படுது. இதை தவிர தலைவர் உயிரோட தான் இருக்கிறாரு, குடும்பத்தோடு இருக்கிறாரு, வருவார் வருவார் என்று சொல்றதன் மூலமா தமிழ் இனத்தை ஒரு இடத்திலேயே ஸ்தம்பிச்சு வச்சிருக்கிறதுக்கான ஒரு முயற்சி தான் இது, மறைமுகமான முயற்சி தான் என்ற குற்றச்சாட்டும் கூட பலர் மத்தியில் இருக்கு. அப்போ தமிழ் இனம் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரணுமா இருந்தால் இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டியது கட்டாயமானது. அப்போ இந்த வீர வணக்கத்தை நாங்கள் ஆதரிக்கலாம் என்ற மாதிரியான நிலைப்பாடு ஒரு தரப்பு மக்கள் மத்தியில் இருக்கு. அதே நேரம் உயிரோடு தான் இருக்கிறாங்க, வருவாங்க வருவாங்கன்னு சொல்லி சொல்றதன் மூலமா சில நாடுகளினுடைய அரசாங்கங்களுக்கு, இந்திய அரசாங்கத்துக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் உதவி செய்கிற மாதிரி தான் இருக்கும் என்ற கருத்தும் கூட இருக்கு. மற்ற பக்கம் இதை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி சொல்றதுக்கான நியாயங்கள் விளக்கங்கள் என்னன்னு சொன்னா, தலைவர் உயிரோடு இருக்கிறாரோ இல்லையோ, இந்த மனோகரன் அவர்களுடைய குடும்பம் வீரவணக்கம் நினைவஞ்சலியை நடத்துறதுக்கு எந்த விதத்திலையும் தகுதி இல்லாத ஒரு குடும்பம். என்னன்னு சொன்னா, திடீர் பாசம் குடும்ப உறவெல்லாம் எங்கிருந்து வந்தது? இதுவரைக்கும் ஒட்டி உறவாடாம விலகியிருந்த தரப்புகள் இப்ப வந்து நெருக்கமா நாங்கள் இருந்தோம்னு சொல்லி காட்ட முயற்சிக்கிறதுக்கான காரணம் என்ன? கடந்த காலங்கள்லேயே ரெண்டு குடும்பங்களுக்கும் இடையில நெருக்கமான ஒரு உறவு இருந்திருக்குமா இருந்தா, அது மக்களுக்கு தெரிஞ்சிருக்குமா இருந்தா இந்த மாதிரியான ஒரு விமர்சனம் முன்வைக்கப்படுறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஆனால் கடந்த காலங்களில் ஒதுங்கி இருந்தவர்கள், போராட்டத்திலிருந்தும் தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய குடும்பத்திலிருந்தும் ஒதுங்கி இருந்தவர்கள் இப்போ வந்து உரிமை கொண்டாடுறதுக்கான காரணம் என்ன, நினைவஞ்சலியை நடத்துறோம்னு சொல்லி முன் வந்திருக்கிறதுக்கான காரணம் என்னன்ற கேள்விதான் பலராலையும் முன்வைக்கப்படுது. அவங்களுக்கு தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள் இருக்க முடியும். ஆனால் மக்களுக்காக வாழ்ந்த ஒருவருடைய இறுதி அஞ்சலி சம்பந்தமான தீர்மானங்கள் எடுக்கிற நேரத்தில் தனிப்பட்ட ஒரு குடும்பத்தால் அந்த தீர்மானத்தை எடுக்க முடியுமா என்றதுதான் பலரும் எழுப்புற ஒரு மிக முக்கியமான கேள்வி. அதே நேரத்தில் விடுதலை புலிகள் அமைப்பு சார்பான எந்த விதமான கருத்துக்களையும் வேலுப்பிள்ளை மனோகரன் அவர்களுடைய குடும்பம் அவர் வந்து பகிரங்கமாக இதுவரைக்கும் வெளிப்படுத்தினது கிடையாது. அதிலிருந்து ஒதுங்கி இருந்திருக்கிறாங்க. அது அவருடைய தனிப்பட்ட விருப்பம், அவருக்கு ஏற்ற மாதிரி செயற்பட முடியும், அதை யாருமே விமர்சிக்க முடியாது. ஆனால் விடுதலை புலிகள் அமைப்பு சம்பந்தமாக எந்த விதமான கருத்துக்களையும் கடந்த காலங்களில் சொல்லாமல் அதிலிருந்து ஒதுங்கி இருந்த ஒரு நபர் இப்போ வீர வணக்கம் செலுத்துறேன்னு சொல்லி வெளிக்கிட்டிருக்கிறதுக்கான காரணம் என்னன்ற கேள்விதான் இருக்கு. இப்போ நினைவஞ்சலி நடத்துறது, என்னுடைய அண்ணனுக்கு நினைவஞ்சலி நடத்துறேன்னு சொல்லி சொல்றதுக்கும் அந்த சொற்களில் கூட மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கு. நினைவஞ்சலின்றதுக்கும் வீர வணக்கம் என்றதுக்கும் இடையில அந்த சொற்களுக்கு இடையில கூட மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கு. வீர வணக்கம்ன்றது விடுதலை புலிகள் அமைப்பினுடைய ஒரு மரபு. அந்த மரபை வந்து நான் கடைபிடிக்க போறேன் என்று சொல்லி இப்ப மனோகரன் அவர்கள் அறிவிச்சிருக்கிறதுல பின்புலம் என்னென்ற சந்தேகம்தான் எல்லாருக்குமே இருக்கு. அடுத்தது மே 18ஆம் தேதி என்றது தமிழர்களுக்கு எதிராக ஒரு இனப்படுகொலை நடந்த நாள் என்றது பல இடங்கள்லையும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. பல ஐரோப்பிய நாடுகள்லையும் கனடாவிலையும் கூட பாராளுமன்றத்திலையும் இந்த விஷயம் பேசப்பட்டிருக்கு. இன்றைக்கு மே 18 என்று சொல்லி சொன்னாலே அது தமிழர்களுக்கு எதிராக இனப்படுகொலை நடந்த நாள் என்றது வரலாற்றில் பதியப்பட்டிருக்கு. இந்த வரலாறு அடுத்த சந்ததிக்கும் கடத்தப்பட வேண்டியிருக்கு. அப்போ இதை மூடி மறைக்கிறதுக்கான முயற்சிகளில் வந்து யாருமே ஈடுபடக்கூடாது. மே 18ஆம் திகதி என்று சொன்னால் அது தமிழின இனப்படுகொலை நடந்த நாள் என்றதுதான் வரலாற்று ரீதியாக கடத்தப்பட வேண்டியிருக்கு. இப்போ மே 18ன்றதை குறுகிய வட்டத்துக்குள்ள சுருக்கிறதுக்கான ஒரு மறைமுகமான முயற்சியாக தான் இது முன்னெடுக்கப்படுதான்ற அடுத்த சந்தேகமும் கேள்வியும் கூட முன்வைக்கப்படுது. அடுத்து இன்றைக்கு தந்தி தொலைக்காட்சியில் வந்து ஒரு நேரலை நிகழ்ச்சி ஒளிபரப்பாகி இருந்தது. காசி ஆனந்தன் அவர்களுக்கும் கார்த்திக் மனோகரனுக்கும் இடையில் ஒரு காரசாரமான விவாதம் நடந்திருந்தது. ஒரு சில இடங்களில் நாகரிகமற்ற விதத்தில் கருத்துக்கள் பரிமாறப்பட்டதையும் பார்க்க முடிஞ்சுது. இது உண்மையில் தவிர்த்திருக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இதில் வந்து ரெண்டு பேருமே மோதிக்கொள்கிறாங்க. தலைவர் குடும்பத்தோட உயிரோடு தான் இருக்கிறாருன்னு சொல்லி காசி ஆனந்தன் ஒரு பக்கம் சொல்கிறாரு. இல்லை உயிரோட இல்லை, இது நிதி சேகரிப்புக்கான மறைமுகமான முயற்சி, மோசடி நடக்குது, அதனால தான் நீங்களாம் ஆதரிக்கிறீங்க, இது அரசியல் ஆதாயம் தேடுறதுக்கான முயற்சி என்று சொல்லி கார்த்திக் மனோகரன் ஒரு பக்கம் விமர்சிக்கிறார். இப்போ காசி ஆனந்தன் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், நான் 50 வருஷங்களுக்கும் அதிகமாக இந்த அரசியல் பரப்பில் செயற்பட்டு வாரேன். எனக்கு வந்து புலிகளினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களை பயன்படுத்தி அரசியல் செய்ய வேண்டிய எந்த விதமான தேவையும் கிடையாது. நெடுமாறன் அவர்களுக்கும் தலைவருடைய பெயரை பயன்படுத்தி கொண்டு அரசியல் செய்ய வேண்டிய ஒரு தேவை கிடையாது. அவர் முதிர்ச்சி அடைந்த ஒரு அரசியல் தலைவர் என்ற கருத்தை வந்து காசி ஆனந்தன் முன் வச்சிருக்கிறாரு. தலைவர் குடும்பத்தோட உயிரோடு தான் இருக்கிறார், அவர் வாரதுக்கான வாய்ப்பு இருக்குது. துவாரகா இதுவரைக்கும் 5 சந்தர்ப்பங்களில் பொது வழியில் தோன்றியிருக்கிறா. வார 18ஆம் திகதி திரும்பவும் பொது வழியில் துவாரகா தோன்றதுக்கான வாய்ப்பு இருக்கு என்ற மாதிரியான ஒரு கருத்தையும் காசி ஆனந்தன் முன் வச்சிருக்கிறாரு. தாங்க இதை 100% நம்புறதாவும், நெடுமாறனும் தானும் ஒரு சந்தர்ப்பத்தில் இருந்த நேரத்தில் தான் முதன்முறையாக இந்த தொலைபேசி அழைப்பு கிடைச்சது. அதில் தான் துவாரகா என்று சொல்லப்படுற பெண் தங்களோட கதைச்சதாகவும் அது துவாரகா தான் என்றதை தாங்க நம்புறதாகவும் கூட காசி ஆனந்தன் சொல்லியிருக்கிறாரு. யாரு நம்பினாலும் நம்பாட்டியும் நாங்கள் நம்புறோம், தலைவர் குடும்பத்தோட உயிரோட தான் இருக்கிறாருன்னு சொல்லி காசி ஆனந்தன் ஆணித்தரமாக பதிவு செஞ்சிருக்கிறாரு. அதை பொய் என்று சொல்லி சொல்றவர்கள் நிரூபிக்க முடியும் தானே என்ற கேள்வியை கூட அவர் எழுப்பியிருந்தார். இப்போ பொய் என்று சொல்றவர்கள் அதை நிரூபிக்க வேண்டிய அவசியம் கிடையாது, அது பொய் என்று சொல்லி சொல்ல முடியும். உண்மை என்று சொல்லி சொல்றவர்கள் தான் அதை நிரூபிக்க வேண்டியது கட்டாயமானதாக இருக்குது. ஆனால் அதை நிரூபிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. மரபணு பரிசோதனை, DNA பரிசோதனை இல்லாமல் கேட்கறது ஒரு கேலி கூத்தான விஷயம் என்ற மாதிரியான கருத்தையும் காசி ஆனந்தன் பதிவு செஞ்சிருக்கிறாரு. ஆனால் நாங்கள் 100% அதை நம்புகிறோம், நம்புறவர்கள் நம்பட்டும், நம்பாதவர்கள் அதை விடட்டும் என்று சொல்கிற ஒரு கருத்தை தான் திரும்பவும் உணர்ச்சி வசப்பட்டு அவர் தந்தி தொலைக்காட்சி அந்த நேரலை நிகழ்ச்சியில் இன்றைக்கு பதிவு செஞ்சிருந்ததை பார்க்க முடிஞ்சுது. இந்த வீர வணக்க நிகழ்வை செய்கிறதன் மூலமாக இந்த நிதி சேகரிப்பு பண மோசடியை நிப்பாட்டலாமா, 100% கட்டுப்படுத்தலாமான்னு கேட்டால் அதுக்கான வாய்ப்பு கிடையாது. வேறு வேறு காரணங்களை சொல்லி இந்த மோசடியில் ஈடுபடுற நபர்கள் தொடர்ச்சியாகவே அந்த மோசடியை செய்ய முடியும். இன்னும் ஒரு பக்கம் தலைவர் உயிரோட தான் இருக்கிறார், குடும்பத்தோட பாதுகாப்பாக இருக்கிறார், எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கிறார், வருவார் வருவார் என்று சொல்லி சொல்றதன் மூலமாக தலைவர் திரும்பவும் வருவார் என்று சொல்லி மக்கள் எதிர்பார்க்கவும் முடியாது, நம்பவும் முடியாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோடு சந்திக்கலாம். வணக்கம்.